அனைவருக்கும் வணக்கம். நான்மாட கூடல் நகரமான மதுரையில் தினந்தோறும் திருவிழா அப்படின்னு சொல்லலாங்க. அதில் முக்கியமானது சித்திரை திருவிழா. இந்த திருவிழாவில் மீனாட்சி திருக்கல்யாணமும் மறுநாள் நடக்கக்கூடிய தேரோட்டமும், அதை தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி நாளில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடியது அப்படின்னு ரொம்ப சிறப்பான நிகழ்வுகள் நடக்குங்க. குறிப்பாக கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் ஆண்டுக்கு ஆண்டு அழகரை காண்பதற்காக வரக்கூடிய கூட்டத்தினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அழகர் மலையில இருந்து மதுரை வந்து ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்து விட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பக்கூடிய திரும்பும் வர சுவாமி இன்னைக்கு எங்க இருக்கு அப்படிங்கிறதே சித்திரை திருவிழாவில் வரக்கூடிய மதுரைக்கு வரும் மக்களுடைய முக்கியமான கேள்வியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தன்னுடைய தங்கையான ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும்போது அந்த செய்தியை கேள்விப்பட்டு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்தோடு அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையில இருந்து இறங்கி கோலாகலமா மதுரையை நோக்கி வர்றாரு. வரக்கூடிய வழி எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால தங்கையினுடைய திருமணத்தை காண முடியாம போயிடுது. அந்த சோகத்தோடு வைகையில் எழுந்தருளுகிறார் அப்படிங்கிறது புராண கதை. மேலும் இதை தொடர்ந்து கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய இந்த கதையை பற்றி இன்னைக்கும் இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய இந்த மிக பெரும் திருவிழாவை பற்றி மேலும் என்னென்ன க தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் மதுரை வாசி அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மேலும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய இந்த திருவிழாவை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் அழகர் பற்றி மேலும் உங்களுக்கு தகவல்கள் தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் நடக்கலை, நிறைய கஷ்டங்களை நான் அனுபவிச்சுட்ருக்கேன், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்லாம் கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். கள்ளழகர் ஆற்றில் இறங்குறதை பற்றி பார்த்துட்ருக்கோம். சுதபஸ் முனிவர் நூபுரகங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தாராம். அந்த சமயத்தில் துர்வாச மகர்ஷி தன்னுடைய பரிவாரங்களோடு அந்த வழியாக வந்தாராம். மேலும் பெருமாளையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்க ஆத்திரம் அடைந்து துர்வாசர் மண்டுகோ பவ அப்படின்னு சாபமிடுறாரு. நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க துர்வாச முனிவர் ரொம்ப கோபக்காரர் அப்படின்ட்டு. இங்கேயும் அதே மாதிரி இங்கு சாபம் கிடைக்குது. சாபத்தால தவளையாக மாறி போனாரு சுதபஸ் முனிவர். இந்த சாப விமோச்சனத்துக்கு வழி கேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரையில, அதாவது வைகையில நீ தவம் பண்ணி கொண்டு இரு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு துர்வாசகர். மேலும் அதன்படி வைகை கரையில தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோச்சனம் கொடுக்க அழகர் மலைக்கு வந்து போனதாகவும் புராணங்கள் சொல்லப்படுதுங்க. இது எது எப்படியோ நமக்கு பத்து நாள் திருவிழா கிடைத்தது, அதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லலாங்க. அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் எல்லாமே ஒரு பெரிய மரப்பட்டிக்குள்ளே இருக்கும். நீங்க கவனிச்சு பார்த்துருப்பீங்க, வருடா வருடம் அழகருக்கு சூட்டப்படக்கூடிய அந்த ஆடையானது ஒவ்வொரு நிறத்துல இருக்கும். இந்த வருடம் அந்த ஆடை எந்த நிறத்துல இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க. எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம பார்த்த இந்த அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் எல்லாமே ஒரு பெரிய மரப்பெட்டிக்குள்ளே இருக்குங்க. இந்த பெட்டிக்குள்ள சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்கள்ல பட்டு புடவைகள் இருக்கும். அந்த கோவிலினுடைய தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ள கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பாரு. அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குதோ அது அந்த கள்ளழகருக்கு ஆற்றில் இறங்கும் தினம் அணுவிக்க அணிவிக்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சரி, பச்சை பட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் எந்த வண்ண ப புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கு ஏற்ப அந்த வருடத்துல நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. அப்படி பச்சை பட்டு கட்டி வந்தா நாடு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு பட்டு கட்டி வந்தா அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது அப்படின்னும் நாட்டுல அமைதியும் இருக்காது எனவும் சிறு சிறு கஷ்டங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல வெண்பட்டு கட்டி வந்தாரு அப்படின்னா என்ன, வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி அழகர் ஊர்வலமாக வராரு அப்படின்னா இந்த நாடு இடைப்பட்ட நிலையில இருக்குமா. மஞ்சள் பட்டு கட்டி வந்தாரு அப்படின்னா அந்த வருடத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்குமா. இப்படி நம்பிக்கை இருக்கிறதால ஆற்றில் இறங்கும் போது அழகர் என்ன வண்ணம் பட்டு உடுத்தி வராரு, அவர் என்ன வண்ணம் பட்டுடுத்தி வர போறாரு அப்படிங்கிறது பக்தர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கடந்த சில ஆண்டுகளாகவே பச்சை பட்டு உடுத்தி வந்து கள்ளழகர் ஆற்றில் இறங்கினார் அப்படிங்கிறதும் ஒரு சிறப்பான தகவலாக சொல்லலாம். அதே போல தல்லாக்குளம் பெருமாள் கோவில்ல இருந்து தங்க குதிரை வாகனத்துல வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவல்லிபுத்தூர்ல இருந்து சூடி கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளினுடைய மாலையை சாற்றிக்கொள்கிறாரு. ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் போது முதல்ல வெட்டிவேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்தில இருந்து ஆயிரம் பொன் சப்பரத்திலும் எழுந்தருளக்கூடிய காட்சியை காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தல்லாக்குளத்தை விட்டு தங்க குதிரை கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றில காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் ஆரவாரமாக ஆர்ப்பரிப்பார். வைகையில ஓடும் நீர்ல நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலோடு காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து வருவதை அந்த அழகர் ஆடி ஆடி அசைந்து அசைந்து வருவார். அப்படி அவர் அசைந்து வரக்கூடு வரும் பொழுது அவருக்கான பாடல்கள் ஒலிக்கும். அதை பார்த்ததுமே பக்தர்கள் பரவசம் அடைவாங்க. அதை காண்பதற்கே ஒரு தனி அழகு அப்படின்னு சொல்லலாங்க. வைகையில இறங்கிய கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்பி அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். மேலும் அழகர் ஆற்றில் இறங்கி அழகர் ஆற்றிலும் வழியாக வண்டியூர் போய் சேருவார். மேலும் கூடவே பக்தர்களும் அழகரோடு பயணப்படுவாங்க. மண்டூக முனிவருக்கு சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியூரில் பயண களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொண்டு கள்ளழகர் அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலை வலம் வந்து அதன் பிறகு சர்வ சர்வ வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருவார். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மா மாறும் அழகர் அங்கு தன்னுடைய வருகைக்காக தவம் செய்து கொண்டிருக்கும் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் தராரு. பிறகு தேனூர் மண்டபத்தில் இருந்து மதுரை நோக்கி வரக்கூடிய அழகர் ராமராயர் ராமராயர் மண்டகப்பட்டி மண்டபத்துக்கு இரவுல வந்து சேர்வார். அங்கு தங்குவார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரத்தில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தக்கூடிய அழகர் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாக்குளத்தில் இருக்கக்கூடிய சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். மறுநாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பக்கூடிய அழகர் வழிநெடுக பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறு அழகர் கோவிலை சென்றடைவார். மேலும் பதினாறாம் நூற்றாண்டு வரை கள்ளழகர் கள்ளழகர் அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு அலங்காநல்லூர், தேனூர் ஆகிய ஊர்களின் வழியாக சோழவந்தான் வந்து அங்கிருக்கக்கூடிய வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவம் வைணவ சமயங்களை ஒன்று சேர்க்கும் விதமாக திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றி அமைத்தார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. மலையை விட்டு இறங்கக்கூடிய இந்த அழகரை எதிர்கொண்டு அழைத்து மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே போல அவரை வழியனுப்பக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை எல்லையை புதூர் மூன்று மாவடி பகுதியில் திரண்டு திரண்டு நின்றிருப்பது சிறப்பு. இனி கள்ளழகர் மதுரைக்கு வர ஒரு வருடம் காத்திருக்க வேண்டுமே அப்படிங்கிறது அப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கவலையாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இந்த சித்திரை திருவிழாவை காண்பதற்கே கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த திருவிழா அமையும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மதுரையில இருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் அழகர் கோவில் அமைந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த சித்திரை மாதம் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்காக கள்ளழகர் மதுரை வராரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்த இந்த வரலாறு.
அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பசாமி கிட்ட உத்தரவு வாங்கிய பிறகே கள்ளழகர் வேடம் தரித்து எதிர் சேவையாக அழகர் மதுரைக்கு கிளம்பி வருவார். வழி நெடுகிலும் பக்தர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மண்டபடி படி படிகளில் எழுந்தருளுவார். மறுநாள் மதுரை நகரில் இருக்கக்கூடிய தல்லாக்குளம் பெருமாள் கோவிலில் இரவு தங்கி அதிகாலை பச்சை நிற பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வைகை வடகரையில் இறங்குவார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்தோம்.
அதிசயக்கும் பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே போல இந்த சித்திரை திருவிழா கோடை வெயில் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் நடைபெறுவதால் வெப்பத்தினுடைய தாக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கும்.
மறக்காமல் நீங்கள் மதுரை வாசி அப்படின்னா மறக்காமல் மதுரை வாசி என்று பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதனையும் பொருட்படுத்தாம சாதி, மதம், இனம் எல்லாமே கடந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த திருவிழா இருக்கும்.
கூட இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.
அப்படி அவர்களுடைய வெப்பத்தையும் பசியையும் போக்கக்கூடிய விதமாக மோர், சர்பத், ரஸ்னா அப்படின்னு இந்த நேரத்தில் உணவுகளும் வழங்கப்படும். இதை பார்க்கறதுக்கே கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கள்ளழகர் பற்றிய